sarkkam_62 வானரர்கள் மதுவனத்தை அழித்தது. ஆரம்ப ஸ்லோகம். தானுவாச ஹரிஸ்ரேஷ்டோ ஹனுமான் வானரர்ஷபஹ அவ்யக்ர மனசோ யூயம் மதுசேவதா வானரஹ. கதை. அப்பொழுது ஹனுமான், வானரர்களே, நீங்கள் கவலைப்படாமல் எதேச்சையாய் தேனை குடியுங்கள். உங்களை தடுப்பவர்களை நான் பார்த்து கொள்கிறேன் என்றார். பிறகு அங்கதன் வெகு சந்தோஷத்துடன், சிநேகிதர்களே, இஷ்டப்படி தேனை குடியுங்கள். நமது காரியத்தை நிறைவேற்றி வந்த மாருதி சொல்லும் வார்த்தை அயுக்தமாயிருந்தாலும் அதை நாம் கட்டாயம் நிறைவேற்ற வேண்டியது. இந்த விஷயத்தில் கேட்க வேண்டுமோ என்றான். வானரர்கள் எல்லோரும் அந்த வார்த்தையை நல்லது நல்லது என்று கொண்டாடி நதி பிரவாகத்தை போல் சீக்கிரமாய் மதுவனத்தில் பிரவேசித்தார்கள். அவர்கள் ஹனுமானை பார்த்தாலும் சீதையின் க்ஷேமத்தை கேட்டதாலும் அங்கதன் உத்தரவு கொடுத்ததாலும் இருமாப்படைந்து அங்கிருந்த காவற்காரர்களை லட்சியம் செய்யாமல் பழங்களை பறித்து தின்று தேனை குடித்தார்கள். காவலர்கள் தடுத்த பொழுது எல்லோரும் ஒன்று சேர்ந்து அவர்களை அடித்து துரத்தினார்கள். சிலர் தொன்னைகளில் தேனை குடித்தார்கள். சிலர் தேனை வாரி எறிந்தார்கள். சிலர் தேனை குடித்து தேனடைகளை பிழிந்து விட்டெறிந்தார்கள். சிலர் தேன் மெழுகை மற்றவர் மேல் விட்டெறிந்தார்கள். சிலர் தேனை குடித்து மயங்கி மரங்களின் அடியில் கிளைகளை பிடித்து கொண்டு தரையில் இலைகளை பரப்பி படுத்து தூங்கினார்கள். சிலர் மதுபானத்தால் கொழுத்து பைத்தியம் பிடித்தவர்களைப் போல் ஒருவருக்கொருவர் சந்தோஷத்தால் இடித்து கொண்டார்கள். சிலர் போட்டி போட்டு கொண்டு குதித்தார்கள். சிலர் சிம்ஹநாதம் செய்தார்கள். சிலர் சந்தோஷம் தாங்காதவர்கள் போல் கூவினார்கள். சிலர் ஒன்றும் தோன்றாமல் பூமியில் படுத்து தூங்கினார்கள். சிலர் ஏதோ ஒரு காரியத்தை செய்துவிட்டு சிரித்தார்கள். அதை பார்த்து சிலர் வேறு காரியங்களை செய்தார்கள். சிலர் ஒரு காரியத்தை செய்துவிட்டு இதை நான் செய்தேன் என்று சொல்லிக் கொண்டார்கள். சிலர் இதை இப்படி செய்யலாம் என்று நிச்சயித்தார்கள். அந்த வனத்தில் ததிமுகனால் நியமிக்கப்பட்ட காவற்காரர்கள் வானரர்களால் மிரட்டப்பட்டு மூலைக்கு மூலை ஓடி ததிமுகனிடத்திற் சென்று, சுவாமி, வானரர்கள் நமது மதுவனத்தில் புகுந்து அழிக்கிறார்கள். நாங்கள் கூடிய வரையில் தடுத்தோம். எங்களை அடித்து துரத்தி கால்களை பிடித்து இழுத்து ஆகாசத்தில் விட்டெறிந்தார்கள். ஹனுமானுடைய உத்தரவால் இப்படி செய்கிறார்கள் என்று முறையிட்டார்கள். அதை கேட்டு ததிமுகன் கடுங்கோபமடைந்து காவற்காரர்களை சமாதானம் செய்து, என்னுடன் வாருங்கள், நமது வனத்தை அழிக்கும் அந்த துஷ்டர்களை நமது சைன்யத்தை கொண்டு அடித்து துரத்துவோம் என்றான். பிறகு ததிமுகனும் காவற்காரர்களும் மதுவனத்தில் பிரவேசித்து மரங்களையும் கற்களையும் பாறைகளையும் எடுத்துக்கொண்டு அங்கதனுடைய தைரியத்தால் தேனை குடித்து கொண்டிருக்கும் வானரர்கள் இருக்குமிடத்திற்கு சென்றார்கள். ஹனுமானும் மற்ற வானரர்களும் ததிமுகன் கோபத்துடன் வருவதைக் கண்டு எதிர் சென்றார்கள். மகாபலவானான ததிமுகன் பெரிய விருட்சத்தை பிடுங்கிக் கொண்டு தங்களை எதிர்ப்பதைக் கண்டு அங்கதன் குடிமயக்கத்தால் ஒன்றும் தெரியாமல் தனக்கு பூஜ்யனான ததிமுகனை கைகளால் அறைந்து கீழே தள்ளி தேய்த்து பிண்டமாக்கினான். ததிமுகன் கைகள் முறிந்து கால்கள் ஒடிந்து இரத்தத்தால் நனைந்து கொஞ்ச நேரம் பிரக்ஞையற்று கிடந்தான். பிறகு சீக்கிரமாய் மூர்ச்சை தெளிந்து கோபம் கொண்டு தேனை குடித்து மயங்கியிருக்கும் வானரர்களை தடியால் அடித்து விலக்கினான். பிறகு கஷ்டப்பட்டு அவர்களிடத்திலிருந்து தன்னை விடுவித்து கொண்டு தனியாய் ஓரிடத்திற்கு போய் தன் வேலைக்காரர்களை பார்த்து, இந்த துஷ்டர்கள் இங்கிருக்கட்டும், நமது பிரபுவான சுக்ரீவ மகாராஜாவும் ராமனும் இருக்குமிடத்திற்கு போவோம். அங்கதனிடத்தில் சகல தோஷத்தையும் சுமத்துகிறேன். உடனே சுக்ரீவன் கோபம் கொண்டு சகல வானரர்களையும் கொல்லும்படி ஆக்ஞாபிப்பான். அந்த மதுவனம் தேவரர் தேவர்களும் அண்டக்கூடாதது. சுக்ரீவனுக்கு மிகவும் பிரியமானது. முன்னோர்களுக்கு கிடைத்தது. மிகவும் அழகானது. தேனை குடித்து மதம் கொண்ட இந்த வானர வீரர்களையும் அவர்களை சேர்ந்தவர்களையும் நிச்சயமாய் கொல்வான். அரசனுடைய ஆக்ஞையை கடந்த இவர்களை கொல்ல வேண்டியதே. நம்மை இப்படி அவமானம் செய்தது வீண் போகுமா என்று அங்கிருந்து அதிவேகமாய் காவற்காரர்களுடன் கிளம்பி சூரியபுத்திரனான சுக்ரீவன் இருக்கும் இடத்திற்கு கண்மூடி திறப்பதற்குள் வந்து சேர்ந்தான். அங்கே ராமலக்ஷ்மணர்களையும் சுக்ரீவனையும் கண்டு ஆகாசத்திலிருந்து இறங்கி தன் சேவகர்களுடன் தலைமேல் கைகூப்பி வெகு தீனமாய் சுக்ரீவனுடைய பாதங்களில் வணங்கினான். முடிவு ஸ்லோகம். ச தீனவதனோ பூத்வா கிருத்வா சிரசி சாஞ்சலிம் சுக்ரீவஸ்ய சுபௌ மூர்த்னா சரணௌ பிரத்யபீடயத். sarkkam அறுபத்தி இரண்டு முடிந்தது.